இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் 87. இறைவனின் இல்லமாக அமைந்துள்ள எருசலேமின் பெருமையை பற்றி புகழ்ந்து பாடும் பாடலாக இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இன்றைய திருப்பாடல் 7 இறைவாக்கியங்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த 7 இறைவாக்கியங்களும் எருசலேமின் மேன்மையை உணர்ந்து கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்பவர்களாக இருக்க நமக்கு அழைப்பு தருகிறது. எருசலேம் நகரம் இறை வழிபாட்டுக்குரிய ஒரு நகராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே தான் இந்த நகரத்திற்கு பல நாடுகளிலிருந்து இறை வேண்டலுக்காக, இறைவனுடைய மகிமையை உணர்ந்து கொள்வதற்காக வருவதை நாம் பார்க்கின்றோம். எகிப்து, பாபிலோன், பெலிஸ்தியா, தீர், எத்தியோப்பியா ஆகிய நாடுகளிலிருந்து இந்த சியோ நகருக்கு வருகிறார்கள் என்றால் கடவுளுடைய அந்த பேரன்பையும் அமைதியின் மகத்துவத்தையும் ஒரு சமத்துவமிக்க அந்த வாழ்வையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே இறைவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வின் அந்த மதிப்பீடுகளை உணர்ந்து வாழ்கின்றோமா? இன்றைய திருப்பாடல் 3 முத்தாய்ப்பான விஷயங்களை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. முதலாவது, இந்த எருசலேமின் பெருமையை எடுத்து கூறுகிறது. இரண்டாவது, கடவுளுடைய மேன்மையை எடுத்து சொல்கின்றது. மூன்றாவது, நம்முடைய ஒற்றுமையை மையப்படுத்துகிறது. முதலாவது நாம் சிந்தித்து பார்ப்பது என்னவென்றால் பெருமை. இந்த பெருமை எருசலேம் நகரத்துக்குரிய ஒரு பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் பல இடங்களெல்லாம் இருக்கிறது, தொழுகை கூடங்களெல்லாம் இருக்கிறது. அதை மையப்படுத்தி தான் யாக்கோப்பின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட சியோன் நகர வாயில்கள் இறைவனுக்கு விருப்பம் உள்ளதாக இருக்கிறது என்று கூறப்படுவதின் மைய நோக்கத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல தொழுகை கூடங்களெல்லாம் இருக்கலாம், ஆனால் இந்த சியோன் நகரம் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. என்னவென்றால் இந்த பல நாடுகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் அனைவரும் ஒருமித்து கடவுளுடைய மேன்மையை உணர்ந்து கொள்கிறார்கள். அந்த மேன்மையின் வழியாக ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறார்கள். அதனால்தான் எருசலேமின் மேன்மையை எடுத்து கூறக்கூடியதாகவும் எருசலேமை பெருமைப்படுத்துவதாகவும் அங்கு ஒற்றுமை நிகழ்வதையும் இந்த திருப்பாடல் மையப்படுத்துகிறது. இந்த திருப்பாடல் எதை இன்னும் ஆழமாக எடுத்து சொல்கின்றது என்றால், இந்த ஒற்றுமையின் பிரதிபலிப்பு எங்கிருக்கிறது? இறை வார்த்தையின் மதிப்பீடுகளில் இருக்கிறது. அதைத்தான் இணைச்சட்டம் அதிகாரம் 28 இறைவாக்கியம் 2 நாம் வாசிக்கின்றோமே, கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிசாய்த்தால் அனைத்து ஆசையும் உன்மேல் வந்து தங்கும் என்று கூறப்படுகிறது. கடவுளுடைய வார்த்தைக்கு செவிசாய்க்கின்றவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால், இன்றைய திருப்பாடலில் 7வது இறைவாக்கியம் சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
எங்கள் நலன்களின் ஊற்று உம்மிடமே உள்ளது, எல்லோரின் உறைவிடமும் உம்மிடமே உள்ளது என்று கூறப்படுகிறது. நலன்களின் ஊற்றாக இருக்கக்கூடிய இறைவனின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து நாம் வாழ்கின்ற பொழுது ஒற்றுமையின் பிரதிபலிப்பாக இருப்போம். ஆனால் இன்றைய திருப்பாடல் இன்னும் ஒரு ஆழமான ஒரு சிந்தனையை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. யூதர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்றால், தங்களுக்கு மட்டும்தான் மீட்பு, மற்றவர்களுக்கு அல்ல என்ற கோட்பாடின்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பிற நாடுகளையும் மக்கள்களையும் ஒரு எதிரியாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இதன் காரணமாக சமய பரப்பு பணியை அவர்கள் ஈடுபடாதவர்களாக இருந்தார்கள். எங்களுக்குரியவர்கள் மட்டும் இந்த இனத்தில் இருந்தால் போதும், எங்களுக்கு மட்டும்தான் மீட்பு என்கின்ற அந்த மனப்பான்மையில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாட்டை இங்கு காண்பிக்கின்றார். என்னவென்றால், இந்த எருசலேம் நகர் பல நாடுகளிலிருந்து இறை வேண்டலுக்காக வருவதை மையப்படுத்துகிறது. என்னவென்றால், இங்கு அனைவருக்கும் மீட்பு இருக்கிறது. அனைவரையும் இறைவன் ஒருவராக பார்க்கின்றார். இறைவன் எல்லாருக்கும் எல்லாருமானவராக இருக்கிறார். ஒரு ஒற்றுமையை நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? இதைத்தான் ஆமோஸ் 5:4 நாம் வாசிக்கின்றோமே, ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று கூறப்படுகிறது. ஆண்டவரை தேடுகிறவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? ஒற்றுமையின் பிரதிபலிப்பாக இருப்பார்கள். இந்த திருப்பாடல் எருசலேமை பற்றி பெருமையாக பேசினாலும் கடவுளுடைய மேன்மையை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அந்த மேன்மையின் வழியாக நம்மிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் இங்கு புலப்பட செய்கின்றது. ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? அதனால்தான் இன்றைய திருப்பாடலின் 4வது இறைவாக்கியத்தின் முடிவில் நாம் வாசிக்கின்றோம், இவர்கள் இங்கே பிறந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. எகிப்தில் இருக்கிறார்கள், பாபிலோனில் இருக்கிறார்கள், பெலிஸ்தீராக இருக்கிறார்கள், தீர் நாட்டில் வாழ்கிறார்கள், எத்தியோப்பியாவில் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நாட்டில் வாழ்ந்தாலும் வெவ்வேறு முறைகளை கடைபிடித்தாலும் இங்கு ஒருமிக்க குழுமி இருக்கிறார்கள் என்றால் எதை மையப்படுத்துகிறது? இறைவன் நம்மிடத்தில் ஒற்றுமையை எதிர்பார்க்கிறார். ஆனால் பல நேரங்களில் அந்த ஒற்றுமையின் மதிப்பீடுகளின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதைதான் திருப்பாடல் 121 இறைவாக்கியம் 1-2 நாம் வாசிக்கின்றோமே, மலைகளை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்திருக்கிறோம், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்று கூறப்படுகிறது. அந்த சீயோன் நகரத்தை நாம் எதிர்நோக்கி இருப்பதன் மையப்பொருள் என்னவென்றால், கடவுளுடைய மேன்மையை உணர்ந்து ஒற்றுமையோடு வாழ்ந்து இறைவனுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருவதற்குத்தான். ஆனால் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒற்றுமையை வெளிப்படுத்துபவர்களாக இருக்கிறோமா? மன்றாடுவோமா?
எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, ஒற்றுமையின் பிரதிபலிப்பாக நாங்கள் வாழ தவறிவிட்டோம். ஆனால் உம்முடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள்கின்ற பொழுது ஒற்றுமையோடு உம்முடைய திட்டத்தின்படி வாழ எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.